வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம தென்காசியை ஆண்ட சடையவர்ம பராக்கிரம பாண்டியர் அப்படிங்கிற மன்னர் வாழ்ந்ததாக சொல்லப்படுற அவரோட கோட்டைகள் எல்லாமே இருந்ததுக்கான தடயங்கள் எல்லாமே இருக்கிறதா சொல்லப்படுற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நாம இந்த இடத்துல போய் அவர் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நண்பர்களே, இப்போ நாம நின்றுட்டு இருக்க இந்த இடம் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, நம்ம பராக்கிரம பாண்டியன் அவர்கள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் அந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணப்படல. இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. மார்கழி மாசத்துல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல வந்து இவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சதா சொல்லப்படுது. அதனால தென்காசியில இருக்க சிவனடியார்கள் எல்லாருமே வந்து அன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இவரோட ஜீவ சமாதிக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாலிங்கம், கம்பிளி மகாலிங்கம் கோயிலோட மலை வந்து நல்லா தெளிவா தெரியுது. அந்த மலைக்கும் இந்த நம்ம இந்த ஜீவ சமாதிக்கு ஒரு தொடர்பு இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாண்டிய மன்னர் வந்து அவரோட குதிரைகளை வந்து லாடம் கட்டுறதுக்கு பயன்படுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு வருது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் நிறைய கிடக்குது. இந்த கல்லெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து அரண்மனை தூண்களா அமைஞ்ச கற்கள் தான். இது எல்லாமே சிதிலமடைஞ்ச நிறையில இந்த இடத்த சுத்தி நிறையவே கிடக்குது. இதுதாங்க சுந்தரராஜ பெருமாள் கோயில். இந்த கோயிலை வந்து நம்ம மன்னர் தான் கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்த சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமுமே தண்ணி போற மாதிரி அமைப்பு இருக்குது. அதை வந்து அகழின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அகழி அமைச்சு அதுக்கு நடுவுல தான் கோட்டை வந்து எப்பவுமே அரசர்கள் வந்து கட்டுவாங்க. அதே மாதிரி அமைப்பு இந்த இடத்துக்கும் இருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கோட்டையோட நுழைவாயில் அமைஞ்ச இடம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கல்லுக்கு பேர் வந்து நடுக்கல். இந்த கல்லுல வந்து வாயிற்காவலர் அவரோட சிற்பம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. இதுதான் வந்து அந்த சிற்பம். இதற்கான சான்று வந்து இந்த கல்லை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது, கோட்டைக்கான என்ட்ரன்ஸ் இருந்ததுக்கான இடத்துக்கான சான்று. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீலகண்டி அம்மன் அப்படிங்கிற அம்மனோட கோயில். இந்த கோயில் வந்து மன்னன் வந்து அந்த காலத்துல இந்த கோயில்ல இருக்க அம்மனை கொற்றவையா வந்து வணங்கியிருக்காரு. கொற்றவை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் போர் தெய்வம். போருக்கு போவதுக்கு முன்னாடி பழங்காலத்துல மன்னர்கள் வணங்கிட்டு போற போர் தெய்வம் தான் அது. இந்த இடத்துல இருக்கிற இந்த அம்மனை தான் போர் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த கோட்டை இந்த இடத்துல இருந்ததுக்கான மற்றொரு சான்று. இது இடம் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கம்பளி டு சுந்தரபாண்டியபுரம் போற ரோட்ல இருக்கிற விந்தன் கோட்டை அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 80 ஏக்கருக்கு நிலத்துல வந்து மன்னர் வந்து கோட்டை கட்டி ஆட்சி பண்ணதா சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. சிதிலமடைந்த கற்கள் எல்லா பக்கமுமே இந்த இடத்துல இருக்குது. இந்த கோட்டையை சுத்தி பாத்தீங்கன்னா மேற்கு பகுதியில கோட்டை மாடசாமி இருக்கிறாரு, கிழக்கு பகுதியில வாயிற்காவலன் இருக்காரு. அதை ஒட்டி உங்களுக்கு வந்து கொற்றவை கோயில் இருக்குது. கோட்டையை சுத்தி 3 இடத்துலயுமே 3 கோயில் காவல் தெய்வங்களா இருக்குது. தென்னாட்டு காசி அப்படின்னு அழைக்கப்படுத காசி விஸ்வநாதர் ஆலயத்தை எழுப்புன சடையவர்ம பராக்கிரம பாண்டியர் அவரோட வரலாற்றை மீட்டெடுக்கிற வாயிலாதான் நாம வந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கோட்டை அமைஞ்சதுக்கான நிறைய சான்றுகள் இந்த இடத்துல இருக்குது. அதனால கட்டாயமா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேர்லையும் நிறைய பேர் இப்படி ஒரு இடம் இங்க இருக்கிறத பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அகழ்வாய்வு நடத்துறாங்கன்னா நிறைய வந்து வரலாற்றை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடம் மற்றும் தகவலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tenkasi.360 பேஜோட இணைஞ்சிருங்க.